நீங்கள் பார்க்குற செவ்வாழை மரத்தில் சருகு நோய் ஆரம்பிச்சிருக்கு. இந்த சருகு நோய் எப்படி ஒரு மரத்தை பாதிக்கும் அப்படின்னா, இந்த இடத்துல இருக்கிறது தான் அந்த பூஞ்சான்களின் தொற்று, இலைப்புள்ளி நோயின்னு இதை சொல்லுவோம். இந்த மாதிரி கரும்புள்ளிகள் தோன்றும். அப்படியே அந்த கரும்புள்ளிகள் மரத்தை இந்த சருகுகளாக மாற்ற ஆரம்பிக்கும். ஒரு ஆரோக்கியமான வாழை மரத்தில் 10க்கும் மேற்பட்ட இலைகள் இருக்கணும். இந்த மரத்தில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 9 இலைகள் தான் இருக்குது. அதுலேயும் 2 இலைகளில் பாதிப்பு துவங்கிருச்சு. இன்னொரு 10 நாள்லேயே இந்த இலை முழுவதும் பரவி இந்த இலையை வந்து சுத்தமாக சருகாக மாற்றிடும். அப்போது இந்த மரத்தோட வளர்ச்சி கம்மியாயிட்டே வரும். அதிகமாக காய் காய்க்கும் பொழுது, காய் காய்த்த உடனே இந்த மரம் வந்து புதிய இலைகளை வெளிவரதை வந்து நிறுத்திடும். அந்த குருத்துக்கள் நின்றுமா? குருத்துக்கள் நின்றுச்சு அப்படின்னாவே ஒரு மரத்தில் 10 இலை கண்டிப்பாக இருந்தால் தான் அதிக எடையுள்ள காய்களை கொண்டு வர முடியும். அதனால தான் நம்ம கீழே இருந்த பாதிக்கப்பட்ட இலைகளை நீக்கியிருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் இதில் வந்து இந்த பூஞ்சான் கொல்லி தெளிப்பான்கள் தெளித்து பார்க்கலாம். இதுவே வளர்ந்த மரங்களில் தெளிக்கிறதுங்கிறது கஷ்டம். எப்படி நீங்கள் ஸ்ப்ரேயர் வச்சு அடிச்சிங்கனாலும் மேலெல்லாம் அடிக்க முடியாது. முடிஞ்ச வரைக்கும் இந்த இடத்துல இருக்கும் பொழுது இந்த சூடோமோனாஸ் இல்லைனா சாஃப்னு சொல்கிற பூஞ்சான் கொல்லிகள் பயன்படுத்தி கட்டுக்குள்ளே கொண்டு வர பார்க்கலாம். வரும் நாட்களையும் இது சம்மந்தமான காணொலிகளை நான் பதிவிடுறேன்.